இந்த டிக்கெட்டு ஃபினாலே கூட வந்து Muthukumaran அவர்கள் அவ்வளவு தூரம் போராடினாரு, கிட்டத்தட்ட அவர் தான் வின்னர் அப்படின்னு பல தகவல்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்ப கூட வின்னர் வேற யாரோ அப்படின்னு சொல்றாங்க. பட் Muthukumaran ரசிகர்கள் வேண்டது என்ன அப்படின்னா, விரும்பினது என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்களுக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே தேவையில்லை, நாங்க வந்து அவரை ஃபினாலேக்கு கொண்டு போறோம் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு கெத்தா இருக்கும், மாசா இருக்கும். அது எல்லாத்தையும் விட அந்த அது அந்த நோமினேஷனுக்கு வர்றது அப்படி என்பது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ அப்படி அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ஓட் போட்டு நம்ம சேவ் பண்ற அந்த சுகமே வந்து வேற மாதிரி இருக்கும். அப்படி நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Muthukumaran அவர்களுடைய ரசிகர்கள் டிக்கெட் ஃபினாலே கூட வேணாம், நாங்க அவரை ஃபினாலேக்கு கொண்டு போறோம் அப்படின்றதான் இப்ப சில வெப்சைட்டுகள்ல பேர் சொல்ல தேவையில்லை, ஆனா ஒரு பெரிய ஃபேமஸான ஒருத்தங்க தான், பிக் பாஸோட அப்டேட் கொடுக்குறவங்க தான். அவங்க என்ன அப்படின்னா எகைன் Muthukumaran அவர்களுடைய பேர் வந்து நாமினேஷன்ல இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சகோதரர்கள் வந்து இரவரவா இருப்பவர்கள், முத்து முத்துக்கு இந்த பொதுவாக பிக் பாஸ்னாலே நம்ம இரவரவா வேலை செய்யறாங்க. அதை பத்தி மீடியா பேசுறவங்க ஒரு ஒவ்வொரு ஒரு நாட்டிலையும் இருக்கிறவங்களோட நம்ம ஒப்பீனியனை ஷேர் பண்றது. நான் இப்போ யூடியூப் வச்சிருக்க மாதிரி அவங்க வெப்சைட் வச்சிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் சேனல் வச்சிருக்காங்க, இன்ஸ்டால வச்சிருக்காங்க, ஈவன் பத்திரிகையில வேலை செய்யற நண்பர்கள் எல்லாம் வீக்கெண்ட் ஆனால் பேசுறது வழக்கம். அப்படி பேசக்குள்ள சில தகவல்களை வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்ப அவங்களும் அவங்களோட ஃபேன்ஸுக்கு பதில சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, இன்னும் மண்டேக்கான ஷூட்டிங் வந்து நடக்கல. மண்டே எபிசோடுக்கான ஷூட்டிங் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் நாமினேஷன் நடக்கும். அப்ப ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறத வந்து திங்கட்கிழமை வந்து நமக்கு காமிப்பாங்க. அப்ப இப்ப எப்படி தகவல் வருது அப்படின்னு நினைக்கல, எல்லாமே பிசினஸ் தான், சரிங்களா? ஏன்னா ஒரு இப்ப வெள்ளிக்கிழமை ஆனா மக்கள் தேடுறது என்ன, எவிக்ஷன் யாரு? ஆஹ் இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆனா மக்கள் தேடுறது என்ன, நாமினேஷன் யாரு? ஸோ அப்ப இது இது பிசினஸ், சரிங்களா? அப்ப இப்படி ஒரு இதை போட்டோன்னா நீங்க கூகுளில் தேடிக்கணும், ஆட்டோமேட்டிக்கா அது வரும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அது ஒரு பிஸ்னஸ், கிளிக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், சரிங்களா? ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் இன்னும் நடக்கல மக்களே. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, முத்துக்குமரனோட பேர் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த கடைசி வாரத்துக்கு முதல் வாரம் பணப்பட்டி வைக்கிற வாரம் எல்லாரோட பேரும் நாமினேஷன்ல வரும். எல்லா பிக் பாஸ்லையும் அதான் நடக்கிறது. ஸோ எல்லாரோட பேரும் வரும், சரிங்களா? முத்து ரசிகர்கள் ரெடியா இருங்க, தெரிக்க வர்றோம் இந்த வாட்டி நாமினேஷன்ல. ரெண்டே ரெண்டு நாமினேஷன் தான், ஃபினாலேக்கு முதல் வீக்கு, அடுத்தது ஃபினாலே வீக்கு. ஸோ நம்ம வந்து கலக்குறோம், சரிங்களா? கலக்குறோம், ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம் டைட்டில். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது விஷயம், Bigg Boss eight தமிழோட இந்த வாரம் வந்து ராணவ் எவிக்டட் பார்த்தாச்சு, மஞ்சரி எவிக்டட் கன்ஃபார்ம்ட், மூணாவது எவிக்ஷன் யாரு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வந்துச்சு. நான் நேற்று வந்து ஒரு சில விடயம் போட்டிருந்தேன், மூணாவது எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல, அந்த தகவல் வெளியில வரையல அப்படின்னு பல பேரும் ஒரு கொஸ்டின் மார்க் தான் போட்டாங்க, தேர்ட் எவிக்ஷன் கொஸ்டின் மார்க் அப்படின்னு. இப்ப வருகின்ற தகவல்களின்படி இப்ப சில பேர் அருண் எவிக்டட் அப்படின்ற மாதிரி போட்டாங்க, மூணாவது எவிக்ஷனே நடக்கல. சரிங்களா? ஸோ இந்த வாரம் வெளியில போனது ரெண்டு பேர் தான், ஒன்னு ராணவ், இன்னொன்னு வந்து மஞ்சரி. சரிங்களா? ஸோ அப்ப வீட்டுக்குள்ள எட்டு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு நாள் பெட்டி வைப்பாங்க. பெட்டி வைக்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க பெட்டி எடுத்துட்டு போவாங்க. அப்ப அடுத்த வீக்கெண்ட் வந்து ஏழு பேர் இருப்பாங்க. அடுத்த வீக்கெண்ட் ரெண்டு பேரை எவிக்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒருத்தங்க ரெண்டு பேரை எவிக்ட் பண்ணா டைரக்டா அந்த அஞ்சு பேரும் ஃபினாலே வீக்கெண்டுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி ஒருத்தங்களை எவிக்ட் பண்ணா மிட் ஃபினாலே வீக்ல வந்து மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று நடக்கும். எப்படி பார்த்தாலும் ஃபினாலே கடைசி அந்த சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து அஞ்சு பேர் வந்து வீட்டுக்குள்ள வந்து இருப்பாங்க. சரிங்களா? சிம்பிள், இவ்வளவுதான் மேட்டர் மக்களே. ஸோ what ever, நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து முத்துக்குமரன், முத்துக்குமரனுக்கு ஓட் போடுறது, முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓட் போட சொல்லி பல பேருக்கு சொல்வது, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.